அனுபவப்பட்டு உட்காந்துருக்கேன்.
கட்டிங்கு
இது வந்து நேர் கட்டிங்னா நேர்.
நேர் கட்டிங்கு. அதனால் நம்ம நேராக போட்டு வெட்டி விடுறோம்.
இது வந்து பட்டிக்கு வெட்டுறோம்.
இந்த இது மட்டும் கீழே இறக்கி வைக்கணுமாக்கா?
இந்த வாரம்
பட்டி இது
சும்மா இது வந்து ஒரு குத்து மதிப்பு அளவு வச்சுருக்கேன்.
ஒரு ம் ம்
இந்த கைக்கு ஒரே அளவு தான். முன்கழுத்து வந்து ஏற்றி வைக்கணும்ல.
ம் அப்படியே இந்த இதை வச்சு அப்படியே ஒரு ட்ரேஸ் பண்ணிக்கிறோம். ம் இதுக்கு தையலுக்கு விடலை, அது சேர்த்துருக்கு மாமா.
இந்த அது கைக்கு நான் அடிச்சுட்டேன்ல, அந்த இதை அப்படியே வை, கூட குறையெல்லாம் வைக்காத, வந்துடும்.
அந்த ஏற்கனவே விட்டுட்டோம்ல, இதுக்கு அப்படியே எடுத்துக்கிறோம். ஆ இது கொஞ்சம் கீழே இறக்கி வைக்கவாங்க்கா.
இந்த இந்த 10.15 இருக்குது.
ஒரு இன்ச்சு இறக்கி வைக்கலாம்.
ஒரு இஞ்சி கூடன்னும் போது 10.15 12.5 வை.
ஆ 12 வைக்கணுமா? 1.5 கூட வைக்கணுமா?
நீங்கள் ஒரு இஞ்சி வைக்க சொல்லியிருக்கீங்களா?
ஆமாம்,
10.15 அவங்க சட்டையில் இருந்துச்சு. அப்போ ஒரு இஞ்சி கூட்டும் போது 11.15 வந்துடும்.
11.15. ஆமாம் ஆமாம்.
அவங்க எச்சா ஒரு இஞ்சி கூட சொன்னாங்களா, அப்போ 12.15.
ஆ சரி. அப்போ நம்ம எப்போவுமே இதை அளவெடுக்கும் போது இந்த எல்லாத்துக்குமே 1.25 இன்ச்சு ஒரு இன்ச்சு கூட்டணும்.
ஒரு இஞ்சி கூட்டித்தான் வைக்கணும். ஒரு இஞ்சி கூட்டணும். அப்போ வந்து மேலே ஏன் ஒரு இஞ்சி நான் கூட சொல்கிறேன்னா, இங்கே அரை இஞ்சி போயிடும், இங்கே அரை இஞ்சி போயிடும், அப்போ ஒரு இஞ்சி போயிடும்.
ம் ஆ இங்கே எனக்குள்ள அரை இன்ச்சு போயிடும். ஆ ஒரு இன்ச்சு வந்துடும்.
அப்போ அவங்க அளவு வந்துடும். நீ 10.5ல அப்படியே வச்சேன்னா 9.5 மேலே இப்படி வந்துடும், இப்படி இதில் வந்துடும் சட்டை.
மேலே ஏறிக்கிறேன், மேலே ஏறிக்கிறேன். ஆமாம், அதே கூட 1.5 இன்ச்சு வச்சோம்னா கொம்ப கீழே இறங்கிடும்.
ரொம்ப ஒரு அரை இஞ்சி 1.5 இஞ்சி வைக்கக்கூடாது.
நான் 1.5 இன்ச்சு வைப்பேக்கா, ஒரு இன்ச்சு போதும்.
இந்த மேலே தைக்கிறதுக்கு அரை இஞ்சி விட்டுட்டு அதே மாதிரி கழுத்து இது இருக்குல்ல, மேலே அரை இஞ்சி கூட்டி மேலே ஏற்றி வைக்கணும்.
ம் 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 ஆமாம், அரை இன்ச்சு கூட்டிக்கணுமா?
ஆமாம், அப்போ தைக்கும்போது அந்த கழுத்தோட இது வந்துடும்.
ஆ வந்துடும்.
இது ஃபஸ்ட் டைம்ல இதில் வந்து 3/4 இஞ்சி கூட்டி வைக்கணும்.
ம் அந்த இதுக்கு
பட்டன் பீஸுக்கு ஏன் 3/4 இஞ்சி கூட்டணும் சொல்லு?
அந்த இங்கனக்குள்ளே ஒரு டாட்டு பிடிப்போம்.
3 டாட்டுக்குன்னும் போது 3/4 இஞ்சி, 3.75, 3.75 இருக்குல்ல, 4 கூட வையே, அப்போ 4.75 வைக்கணும்.
இந்த இங்கனக்குள்ளே ஒன்று, ஆ இங்கனக்குள்ளே ஒன்று பிடிப்போம்லக்கா. இதுக்கு 3.75 இருக்கு, 4. அவங்க ஏற்கனவே ஒரு இன்ச்சு வைக்க சொன்னாங்களா, அது தேவையில்லையா?
அங்கே வைக்கக்கூடாது.
சரி சரி சரிக்கா.
இதுதான் வந்து கிராஸை தான் உன்னை ஒரு இஞ்சி இறக்க சொல்லியிருக்காங்க, மற்றதெல்லாம் இறக்க சொல்லலை.
கொஞ்சம் ஆ மற்ற சரி சரி, நல்ல வேலை சொன்னீங்க. நானாக நேரம் ஒரு இன்ச்சு இங்கே ஒரு இன்ச்சு இறக்கி போட்டிருந்துருப்பேன்.
இதுதான் அது, அவ்வளோதான்.
ஆ
கழுத்து ஃபஸ்ட்டு வந்து தைக்கிறது பிரச்சனை இல்லை, கழிச்சு வெட்டி பழகணும்.
கழுத்து ஆ
அப்போ தான் இத்தனைக்கும் துணியில் கூட நம்மளால் ப்ளவுஸ் அடிச்சிட முடியும்.
ப்ளவுஸ் தைக்க முடியாது. அளவு தெரியுது உங்களுக்கு. அந்த அரிச்சு வேறு கலர் சாப்பீஸ் போட்டிருந்துருக்கலாம். இல்லை வேறு கலர்.
இது பட்டிக்கு வந்துடலாம்.
ஆ பட்டிக்கு
இந்த இது அப்படியே கைக்கு கழிச்சிடலாம்.
இந்த இதை கைக்கு.
அவங்க கை துணி பத்தலைன்னா உள்ளே ஒட்டு போட்டுக்கணும்.
விட்டு போடணும். இது இங்கிட்டு அளவு விட தேவையில்லையாக்கா? ஒரு இன்ச்சுனா விடு.
இந்த கையை வந்து நான் வச்சு தானே எடுத்தேன். இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த இதில் அளவு வச்சு தானே எடுத்தீங்க. ம்.
நான் அந்த அளவுக்கு தானே இது மார்க் பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு தானே இது பண்ணேன்.
ஆமாம். இல்லை, இங்கே நம்ம டாட்லாம் பிடிப்போம்ல, அப்போ இங்கே எனக்குள்ளே சுருங்கி போயிரும்லக்கா. ஒரு இன்ச்சு விடக்கூடாதா? விடக்கூடாது.
இந்த வருவே.
ஆமாம், சரி சமமாக இருக்குது. ம்.
சரிசமமாக தான் இருக்கணா.
ஆமாம். ம். முன் பக்கம் பின் பக்கம்.
இந்த கொஞ்சம் அந்த இது வந்துடும். எனக்குள்ளே டாட் பிடிப்பேன். தக்க சரியாக வந்துடும்.
ஆ, இங்கே எனக்குள்ளே டாட்டு பிடிச்சா அது சுருங்கும்ல.
நான் இவ்வளவு தையலுக்கு இவ்வளோ சுருங்கிடுச்சுன்னா தட்டி விட்டுருது. ரெண்டும் சமமாக தான் வச்சு நீ கையை அட்டாச் பண்ணணும்.
அதனால சரி சரி.
நான் இதை செல்லில் பார்த்தா அதை பார்த்தேன்.
செல்லில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்கக்கா. நிறையா பேர் வீடியோ போடுறாங்க இப்போ.
ஒரு ஒரு ஆம்பளை ஆம்பளை அழுது நல்லா கரெக்டாக போடுவார்.
புதுசாக தைக்கிறவங்களும் போடுறாங்க.
இந்த
அது பேர் தெரியுமா சேனலு?
தெரியல, உமா செல்லாக தான் நான் பார்த்தேன்.
ம்.
அந்த ஆள் கரெக்டாக போடுறியான்.
ம்.